அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Raihana kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog video தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறந்துடாமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாமா? ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வீடை ஒட்டடை தட்டி க்ளீன் பண்ண போகிறோம். இதை வந்து நான் எங்கள் ஊர் மாங்கனி திருவிழா ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். எங்கள் ஊரில் மாங்கனி திருவிழா நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா நீங்கள் போயிட்டு பாருங்கள், டைம் இருக்கும்போது. அங்கே நான் வந்து நிறைய திங்ஸ் வாங்கியிருந்தேன். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டரை தட்டுற கம்பி நல்லா வந்து வீடை ஃபுல்லாக ஒட்டரை தட்டியாச்சு. இது வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட்டை கூட கேட்பேன் இது வாங்கித்தாங்கன்ட்டு. ஏதோ தெரில, அப்படியே வாங்க முடியாமல் போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக வாங்கியாச்சு. இப்போது வீடும் வந்து நல்லா ஒட்டடை தட்டி க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து இந்த ரெண்டு வாட்டர் பாட்டிலும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மாங்கனி ஷாப்பு போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே தான் வாங்கினேன். இந்த சின்ன பாட்டில் வந்து ரைஹானாவுக்கு, இந்த பெரிய பாட்டில் வந்து எனக்கு. ரெண்டுமே ரேட் வந்து சேம் தான். ஒரு பாட்டிலோட ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி. இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இந்த பாட்டில்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தப்போ நான் பார்த்தேன். சரி, இங்கே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ட்டு வாங்கினதுக்கப்புறம் அடுத்து ஆன்லைனில் வந்து பார்த்தா ரேட்டு இதை விட நான் வாங்கினதை விட ரொம்ப கம்மியாயிடுச்சு. எல்லாம் நம்ம டைம் அப்படின்னு தான் சொல்லணும். சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கினது வாங்கினது தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த வாட்டர் பாட்டில் வாங்கின அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நம்ம ரைஹானா வந்து ஸ்கூலுக்கு இந்த வாட்டர் பாட்டில் தான் நான் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால மஞ்சள் தூள் கல் உப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு சும்மா அந்த பாட்டில் ஃபுல்லாக தண்ணியை வந்து ஃபில் பண்ணி ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதை கீழே ஊற்றிட்டு நல்ல தண்ணியை வந்து ஃபில் பண்ணி கொடுத்தாச்சு நம்ம ரைஹானாவுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து எல்லாருக்குமே சப்பாத்தி தான் செஞ்சுருந்தேன். சாப்பிட்டுட்டு நம்ம ரைஹானா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா. நாங்கள் வந்து நானும் என்னோட ஹஸ்பண்டை வந்து வெளியில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். எங்கே போகிறோன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டு கொல்லையில் நாவப்பழம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ கொஞ்சம் நாவப்பழம் வந்து அதுதான் ஃபஸ்ட்டு காய்ச்ச பழம். இந்த வீடியோ எடுத்து கொஞ்சம் நாளாகிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளாக எடுத்த வீடியோவை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் ஒன்றா சேர்த்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே ஒரே நாளில் நடந்தது தான். அந்த நாவப்பழம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் சுருள் பணியாரம் வந்து ஒரு நாலு வாங்கியிருந்தேன். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சான் வீட்டுக்கு தான் போகிறோம். எங்கள் மச்சானோட பையன் வந்து இன்னைக்கு பயணம் போகிறாரு. இப்போ கல்யாணம் ஆனிச்சு பார்த்தீங்களா, அவர் வந்து பயணம் கிளம்பிட்டாரு. அவரை அனுப்பி விடுறதுக்காக தான் நாங்கள் போகிறோம். மத்தியானம் லஞ்சு வந்து எங்கள் எல்லாருக்குமே அங்கே தான்.
மாப்பி
இப்போ ஒரு நாலு மணி இருக்கும். எங்கள் ஊர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் எல்லாருமே கிளம்பி போகிறோம். மச்சானும் லாத்தாவும் ஃபஸ்ட்டு பைக்கில் போயிட்டாங்க. நாங்கள் மூணு பேரும், சாரி நாங்கள் நாலு பேரும், நான் பொண்ணு மாப்பிள்ளை ரைஹானா நாலு பேரும் ஆட்டோவில் வந்துட்டோம். என்னோடய ஹஸ்பண்டும் பைக்கில் வந்துட்டா. இப்போ நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயாச்சு.
இருந்து அறுபத்தி ஒன்று வரைக்கும்.
இதான் நல்லா தெரியும்ல.
இந்த இங்கே இது கிடையாது, அங்கே இருக்கு போ.
ம் இதா ஆ ம் ம்
இதோ ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தி ஒம்பது, இதோ அறுபது, அறுபத்தொன்று, இதோ அறுபது, அறுபத்தொன்று, இதோ இரு.
எப்படி ஏறி போறது? மேலே ஏறி போகணும்.
இது ரெண்டு, இது.
ம் என்னால் காலையிலேருந்து வீடியோ எடுக்க முடியல. நான் கொஞ்சம் பர்சனலாக பிஸியாக இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு மேலே தான் நான் ஃப்ரீயானேன். மதியானம் லஞ்ச் வந்து எல்லாருமே மச்சான் வீட்டில் தான் சாப்பிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் வேலை இருந்ததுனால வீடியோ நான் எடுக்கலை.
ஊதிட்டேன். ஏ ட்ரெயின் கிளம்பிடுச்சு.
நானாக பயணம் கிளம்பவும் நம்ம ரைஹானா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருந்தாஹா. அதில் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நானும் போகிறேன் கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தாஹா. ட்ரெயின் போகிற வரைக்கும் மச்சானும் நின்று பார்த்துட்டு இருந்தா, நாங்களும் நின்று பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் மச்சான் ஒய்ஃபுக்கு எங்களை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. கூப்பிட்டுட்டே இருந்தாஹா வா வான்னு சொல்லிட்டு. இப்போ கூட நீ வா வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தாஹா. நம்மளால இப்போ போக முடியாது, ஏன்னா டிக்கெட் வந்து என்கிட்ட கேட்டுட்டு தான் போட்டாஹா. நான் தான் வரல, நீங்கள் உங்களுக்கு மட்டும் போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நம்ம ரைஹானாவை பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அழுதுகிட்டே இருந்தாஹா. நானா பயணம் போகுது, நானும் போகிறேன் நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுவிக்கிட்டே இருந்தாஹா. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சமாதானம் பண்ணிட்டேன். இப்போ யார் யார் போகிறஹா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பொண்ணு, மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் லாத்தா, அதாவது மச்சானோட ஒய்ஃபு, யஹா எல்லாரும் தான் போகிறஹா. நாங்களும் போகிற மாதிரி தான் பிளான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு. நான் தான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறதுனால நம்ம ரைஹானா வச்சுட்டு சமாளிக்க முடியாது, அதுவும் வந்து ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறதுனால நான் போகலை. அவ்வளோதான் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் நான் வீடியோ எதுவும் எடுக்கல, வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. அதாவது பயணம் போகிற வீடியோ எடுத்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா தான் இந்த வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மாங்கனி ஷாப்பு போட்டிருக்காங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அங்கே வந்து நானும் லாத்தாவும் ஒரு நாள் போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். அதுக்கு முன்னாடி அந்த ஷாப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி மளிகை ஷாப்பு போயிட்டு பூஸ்ட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும்னு சொன்னாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே தான் மாங்கனி ஷாப்பு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி, அதாவது அந்த மளிகை கடையிலேருந்து கிளம்பி இப்போ மாங்கனி ஷாப்புக்கு வரோம். மாங்கனி ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேக்கு வந்துருச்சு. அதாவது இன்னும் ரெண்டு நாளில் வந்து காலி பண்ண போகிறாங்க. இங்கே எந்த ஷாப்புமே இருக்காது. அதனால இன்றைக்கி ஒரு நாள் சும்மா போயிட்டு வந்துடலாம், திங்ஸ் வாங்குறோமோ இல்லையோ சும்மா அப்படியே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம் ரெண்டு பேரும்.
நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய திங்ஸ்லாம் எதுவுமே வாங்கலை, ஒன்று ரெண்டு திங்ஸ் தான் வாங்கினோம். அதுலேயும் லாத்தா தான் ஒரு நாலஞ்சு திங்ஸ் வாங்கினா. நான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா எதுவும் வாங்கலை. அந்த பூரி கட்டை மட்டும் நான் ஒன்று வாங்கினேன். நான் மெயினாக இங்கே வந்ததே பார்த்தீங்கன்னா மத்து வாங்கலாம், அதாவது மரத்தில் இருக்கிற மரத்தில் உட்டில் இருக்கும் இல்லையா, அந்த மத்து வாங்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த மத்து வந்து பதினஞ்சு ரூபாய் கடையில் பார்த்தா மாதிரி ஒரு ஞாபகம், ரேட்டு கம்மி தானே வாங்கலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா அதோட ரேட்டு வந்து எழுபது ரூபான்னு போட்டிருக்காங்க. அதனால அதை நான் வாங்கலை.
வைக்கதான் இடம் இல்ல.
அதுக்கப்புறம் அப்படியே நடந்து வந்துகிட்டே இருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு கடாயி, தோசைக்கல் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு கடாய் மேலே அவ்வளோ பைத்தியமாக இருக்குது. இதில் ஒவ்வொரு மாடல் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி ஒன்று வாங்கிட்டேன், இன்னும் ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். ரேட் வந்து கம்மியே பண்ணலை, அதனால் நான் அதுவும் வாங்கலை. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம், சின்ன பிள்ளை மாதிரி. அப்படியே நடந்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எல்லா ஷாப்புமே பார்த்தோம். ஆனால் எல்லா ஷாப்புக்குள்ளேயும் போகலை, ஒன்று ரெண்டு ஷாப்புக்கு தான் உள்ளே போயிட்டு பார்த்தோம். அப்பையும் வந்து எதுவும் வாங்காமலாம் இல்லை, ஒன்று ரெண்டு வாங்கினோம். எதுவும் வாங்கக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் வந்து எல்லா டைமும் வர்றது. ஆனால் திங்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஏதாச்சும் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியே நமக்கு தோணும் இல்லையா, வாங்காமல் நம்மளால் தவிர்த்துட்டு வரவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சில திங்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டேன். இந்த ஷாப்பில் தான் நான் வந்து மத்து பார்த்தேன், வாங்கலான்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் ரேட் அதிகம்னு தெரிஞ்சிச்சா, அதனால வாங்கல. அதுவும் இல்லாமல் அது கொஞ்சம் டேமேஜாக வேறு இருந்துச்சு ஒன்று ரெண்டு பீஸு, அதனால் பயந்துட்டு வாங்கலை. பூரி தேய்க்கிற கட்டை மட்டும் வாங்கிட்டேன். அதோட ரேட் வந்து ஐம்பது ரூபா.
அல்லாஹு எழுபது ரூபாமா, எழுபது ரூபாம்பா.
ம்.
நான் கூட பதினஞ்சு ரூபா கடையில் இருக்குன்னு நினச்சேன்.
இது என்னத்துக்கு என்ன செய்யுதுக்கு உனக்கு?
அதான் கீரை பருப்புலாம் கடையலாம்ல.
ஆ ஆ.
ஆ க கலண்டு வேற கிடக்கு.
பிளாஸ்டிக்கில் நிறைய மத்து இருக்குது, ஒரு நாலஞ்சு மத்தாச்சும் இருக்கும் வீட்டில். அதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உட்டில் செஞ்சது வாங்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். எழுபது ரூபா தான் வாங்கியிருக்கலாம். அங்கே டேமேஜாக ஒரு சில இதெல்லாம் பீஸ் எல்லாம் பார்த்தேன்னா அதனால மனசு மாறிடுச்சு, வாங்கலை. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஒரு சில திங்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி எந்த ஷாப்புக்குமே அதிகமாக போனது கிடையாது. இன்னைக்கு எதுக்காக வந்தோன்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னையோட லாஸ்ட் டேட்டு, இன்னையோட வந்து கடையெல்லாம் எடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேள்விப்பட்டு தான் நம்ம இன்னைக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, அந்த ஷாப்பில் இருக்கிறவங்களாம் சொன்னாங்க இன்னைக்கு இல்லை சண்டே வரைக்கும் இருக்கும். அதாவது இன்னைக்கு நாங்கள் வெள்ளிக்கிழமை வந்தோம், சனி ஞாயிறு அந்த மூணு நாளுமே இருக்கும். அதுக்கப்புறம் தான் மண்டே தான் நாங்கள் வந்து எல்லாமே காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
தம்பி இது எவ்வளோ? ம் நூறுரூவா தான். ஆ இதெல்லாம் நூற்றி இருபதா?
நாங்கள் வந்தது ரைஹானாவுக்கு தெரியாது, தெரிஞ்சு அவ்வளோதான் அழுக ஆரம்பிச்சிருவாஹா. வந்து டியூஷன் போயிருக்கிறஹா. அந்த டைமில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். எவ்வளோ நேரம் தான் அந்த கடையே சுற்றி சுற்றி வரதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டுருக்கோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்து தான் போனோம். அப்படியே நடந்தே வந்தாச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு நடந்து போயிட்டு வரத்துக்கு. வர வழியில் கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா லாத்தா வாங்கின திங்ஸ்லாம் அவளுக்கு கொடுத்துட்டு என்னோடய திங்ஸ் எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வரும்போது லாத்தா வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்த வாழைப்பழம் வாழைத்தண்டுலாம் எனக்கு வந்து கொடுத்தஹா. நான் வந்து பாதி வாழைத்தண்டை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஈவினிங் வந்து சூப்பு போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வாழைத்தண்டு இன்னொரு டைம் வந்து நம்ம ஏதாவது சமைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். எனக்கு வந்து காயாக தான் கொடுத்தஹா. இது வந்து ரெண்டு மூணு நாள் அப்படியே நல்லா பழுத்துருச்சு. உடனே வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ தான் எனக்கு பழுத்ததுக்கு அப்புறமா தான் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் எடுத்தது. இது வந்து ஒரு நாள் சண்டே அன்னைக்கு ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே எடுத்த வீடியோ. அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நல்லா மழை இருட்டிட்டு இருந்துச்சு. மழை வரங்காட்டிலும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் கிளம்பியாச்சு. அதாவது நான், என்னோட ஹஸ்பண்ட், ரைஹானா மூணு பேரும் கிளம்பியாச்சு. நாங்கள் மூணு பேரும் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மழை பாருங்க தூத்தல் போட ஆரம்பிச்சிருச்சு. மழை வராது அதுக்குள்ளே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனால் வந்து மழை வந்து எங்களை விடலை, நல்லா வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கி தள்ளிடுச்சு. நாங்கள் மூணு பேரும் இந்த சண்டே அன்னைக்கு எங்கள் ஊரில் கண்காட்சி போட்டிருந்தாங்க. அங்கே கடல் கண்ணிலாம் இருக்கிறதா கேள்விப்பட்டோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம், கடல் கண்ணிலாம் நம்ம பார்த்தது இல்லை. ஸோ அதனால் போயிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அங்கெல்லாம் வேணாம், எனக்கு அங்கெல்லாம் வரத்துக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் வேணால் போங்க, நான் உங்களை கொண்டு போய் விட்டுட்டு வாசலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி போனால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு வேணாம், நம்ம மூணு பேரும் சேர்ந்து போகிற ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே மாங்கனி ஷாப்புக்கு வந்தோம். ஏன்னா இது வந்து லாஸ்ட் டேங்கிறதுனால இங்கே வந்தோம். ஆனால் வந்து எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலை, சரியான மழை. இங்கே மாங்கனி ஷாப்புக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட்லேயே ஒரு பதினஞ்சு ரூபா ஷாப் ஒன்று இருந்துச்சு. அங்கே வந்து நானும் ரைஹானாவும் உள்ளே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு போனோம். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நான் வரல, நான் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு. ஆனால் மழை சரியாக வந்து வெளுத்து வாங்கிடுச்சு. அதனால என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஆப்போசிட்டில் ஒரு கடையில் போய் நின்றுட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரியான மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு. பாதியாக குறைஞ்சிருச்சு ஓரளவுக்கு. மழை ஃபுல்லாக நிற்கல, பாதியாக குறைஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம், சந்தைக்கெல்லாம் போவேணான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டு இருந்தோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா பானிபூரி கடை போட்டிருந்தாங்க. பார்த்த உடனே மழை வேற பெஞ்சிட்டு இருந்துச்சா, பானிபூரி சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. உடனே பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டு அங்கே வந்து பானிபூரி ரெண்டு செட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே சாப்பிட்ற ஆர்வத்தில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். பாதி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுத்தேன்.
இங்கே நிற்கிற எல்லா ஆடுமே எங்களோட தான். மழையில் நனைஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா உள்ள எடுத்து கட்டியாச்சு. இந்த ஆடு எல்லாத்தையுமே நான் வீடியோவில் வந்து அதிகமாக காட்டினதே கிடையாது இது வரைக்கும். இப்போ ஏன் காட்டியிருக்கேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த எல்லா ஆட்டையுமே விற்றுட்டோம். எதனால் விற்றோன்ட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மனசார விற்றுடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் விற்கலை. மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு எங்கள் ஆட்டெல்லாம் விற்கிறதுக்கு. எங்களுக்கு வந்து சுத்தமாக விருப்பமே இல்லாமல் தான் எங்கள் எல்லா ஆட்டையுமே நாங்கள் விற்றோம். எதனால் விற்றுட்டோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சில காரணம், நிறைய காரணம் கூட இருக்குது. அதெல்லாம் வீடியோவில் சொல்ல முடியல. மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தோட ரொம்ப வேதனையோட தான் எங்கள் ஆட்டு எல்லாத்தையுமே நாங்கள் கொடுத்துட்டோம். எங்கள் ஆடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப, நான் வீடியோக்காக சொல்ல, உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப பொறுமையான ஆடு, ரொம்ப பாசமான ஆடு. எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஒரு ஆட்டையும் பிடிக்கும் போது அது கத்துற சவுண்டு கேட்டுட்டு எனக்கு அழுக தாங்கவே இல்லை. அவ்வளோ அழுதுட்டேன் நான். நம்ம ரைஹானாவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுதுட்டேன். என்னை கட்டி பிடிச்சிட்டு வேணாமா, கொடுக்க வேணாம் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுதுட்டா. அப்பையும் கொடுத்தீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க, ஆனால் எனக்கு கொடுக்குற சூழ்நிலை அதான் கொடுத்தாச்சு. எங்கள் ஆடெல்லாம் கொடுத்த அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தூக்கமே வரல. ஆட்டை பற்றியே பேசிக்கிட்டே இருந்தோம். எங்களுக்கு சாப்பிடக்கூட மனசு வரல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து ஆடை கொடுத்தாச்சு, வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாள் போக போக அப்படியே எங்கள் மனசையும் நாங்கள் மாற்றிக்கிட்டோம். ஆடை எடுத்துகிட்டு போகும்போது அது கத்தும் போது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வீடியோ ஃபோட்டோ எல்லாமே நான் எதுக்காக எடுத்தேன்ட்டு பார்த்தீங்கன்னா, என்னோட ஞாபகத்துக்காக, அதாவது எங்கள் ஞாபகத்துக்காக அப்பப்போ பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் எடுத்தேன். வீடியோவில் போடணும்னு சொல்லிட்டு நான் உண்மையாக சொல்கிறேன், நான் வீடியோவில் போடணும்னு சொல்லிட்டு எடுக்கவே கிடையாது. ஆனால் இப்போ ஆடை விற்றுட்டோம், அது ஒரு ஞாபகமாக நம்ம வந்து வீடியோவில் பதிவு பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் காட்டியிருக்கிறேன். இல்லைனாக்கா நான் வந்து காட்டவே மாட்டேன். இது வந்து பதிவு பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்ம எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், மிஸ் ஆகாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஃபோட்டோ எல்லாமே இந்த வீடியோட சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.